ஸ்ரீ சுதர்சன அஷ்டகம். ஒரு ஸ்லோகம் ஒரு விளக்கம். நிஜபத பிரதி சத்கண நிருபதி ஸ்பீத ஜட்குண நிகம நிர்வியூட வைபவ நிஜ பரவ்யூ ஹவைபவ ஹரியத் வேஷிதாரண ஹரபுர பிரலோஷ காரண ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன. ஓ சுதர்சனா, நீங்கள் ஒளிரும் விளக்குகளின் கூட்டத்தைப் போல பிரகாசிக்கிறீர்கள். உங்களை சுற்றியுள்ள தீப்பிழம்புகளின் பிரகாசமான நாக்குகள் உங்களுக்கு ஒரு கூண்டு, அதாவது வீடு போல் தோன்றும். வசுதேவா, சங்கர்ஷனா மற்றும் பிற வியூக மூர்த்திகளின் வடிவங்கள் உங்கள் வடிவியல் வடிவத்தை, அதாவது எந்திரத்தை சுற்றி தங்கள் நிலைகளை காண்கின்றன. உன்னுடைய மகிமையை முழுவதுமாக புரிந்து கொள்ள முயலும் போது கூர்மையான புத்திசாலிகள் கூட தடுமாறுகிறார்கள். உனது பதினாறு ஆயுதங்களும் உனது கைகளில் தங்கி சேவை செய்வதைக் காண்பது அழகான காட்சியாகும். உங்கள் பாதுகாப்பை தேடுபவர்களின் மீட்புக்கு வருவதற்கு நீங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கிறீர்கள். இத்தகைய மங்களகரமான பண்புகளை உடைய ஸ்ரீ சுதர்சனா, உனக்கு வணக்கம், உனக்கு வணக்கம்.